வணக்கம் நண்பர்களே. வீட்டில் வளர்க்கும் வளர்ப்பு பறவைகளின் விலைகள் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அதுக்கு என்ன காரணம், அந்த பறவைகளின் விலைகள் ஏறக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் இந்த டைமில் வளர்ப்பு பறவைகளை வாங்கி செட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம். அது எதுக்காகன்னு இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எதனால் வளர்ப்பு பறவைகளின் விலைகள் குறைஞ்சுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போ தான் எப்போ விலை ஏறும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பறவைகளின் விலைகள் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு கொரோனா வைரஸ் தான் காரணம்னு நான் சொல்கிறேன். நம்பருக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அதுதான் உண்மை. கொரோனா வைரஸ் வந்த டைமில் பார்த்தீங்கன்னா பறவைகளின் விலைகள் உச்சாணி கொம்புக்கும் போச்சு, ஹையஸ்ட் ரேட்டுக்கு விற்றுச்சு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப அகல பாதாளத்துக்கும் பறவைகளின் விலைகள் போயிருச்சு. எந்த அளவுக்குன்னு பார்த்தோம்னா பேர்ட்ஸ் வளர்க்குறதே தொழிலாக நினச்சி காலங்காலமாக ப்ரீட் பண்ணிட்டு இருக்கிறவங்களே நிறைய பேர் ஃபார்மை காலி பண்ணிட்டாங்க. சில பேர் பார்த்தோம்னா பேர்ட்ஸை குறைச்சிட்டு வச்சிருக்கணுமே அப்படிங்கறக்காக பேர்டை வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு பேர்ட்ஸ் விலை வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. கொரோனா டைமில் பார்த்தோம்னா நிறைய பேர்த்துக்கு வேலை போயிருச்சு, எல்லாம் வீட்டில் இருந்தாங்க. அதே மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு எல்லாம் வீட்டில் இருந்தாங்க. அப்படி வீட்டில் இருக்கும்போது ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அதிக பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா பறவைகள் வளர்க்கலாம் அப்படின்ட்டு இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அதனால் கொரோனா வைரஸ் ஸ்டார்டிங் டைமில் பார்த்தோம்னா நிறைய பேர் வளர்ப்பு பறவைகளை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தேவை அதிகமாகி வளர்ப்பு பறவைகளோட விலைகள் பார்த்திங்கன்னா உச்சாணி கொம்புக்கே போயிருச்சு. அதனால் கொரோனா டைமில் பறவைகளை வளர்க்கிறவங்களும் அதிகமாயிட்டாங்க, பறவைகளோட உற்பத்தியும் அதிகமாயிருச்சு. பறவைகளின் உற்பத்தி அதிகமானாலும் அதை வாங்கி வளர்க்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க. இந்த இடத்துல தான் பறவைகளின் விலை வீழ்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே நான் புதுசாக ஒரு பேர்ட்ஸ் ரூம் செட் பண்ணியிருக்கேன். சில பேர்டுகள் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அந்த ரூமை எப்படி செட் பண்ணியிருக்கேன், என்னென்ன பேர்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் போய் பார்த்து நான் பேர்ட்ஸ் ரூமை எப்படி செட் பண்ணியிருக்கேன்னு பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உற்பத்தி அதிகமானதால் சுத்தமாக சேல்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. அதை வாங்குறவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக பேர்ட்ஸ் வளர்க்க இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தவங்களும் சரி, பழைய ப்ரீடர்ஸும் சரி, அவங்க உற்பத்தி பண்ண பேர்ட்ஸுகளை விற்க முடியாமல் சிரமப்படுற மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டாக இந்த டைமில் தான் லாக்டவுனும் முடிஞ்சுது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைமில் பேர்ட்ஸையும் விற்க முடியல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா புதுசாக பேர்ட்ஸ் வாங்கி வளர்த்தவங்க எல்லாமே பேரண்ட்டு ப்ளஸ் உற்பத்தி பண்ண பறவைகளை எல்லாமே அட் அ டைமில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது வீட்டில் இருக்கிற பறவைகளை விற்றா போதும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப தர ரேட்டுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே டைமில் மார்க்கெட்டுக்கு மொத்தமாக அத்தனை பறவையும் சேல்ஸுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பறவைகளை வாங்குறதுக்கும் கஸ்டமரே சுத்தமாக இல்லாமல் போயிட்டாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பறவைகளோட விலைகள் பார்த்தோம்னா ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அதோட பாதிப்பு பார்த்தீங்கன்னா லாக்டவுன் முடிஞ்சு இப்போ மூணு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னுமே பறவைகளோட விலைகள் பார்த்தோம்னா இன்னுமே மேலே வராமல் இன்னும் அகல பாதாளத்தில் தான் இருக்குது. பறவைகளோட விலை அதிகரிப்புக்கும் சரி, பறவைகளோட விலைகள் வீழ்ச்சிக்கும் சரி, கொரோனா வைரஸ் இப்படி தான் காரணமாக அமைஞ்சிருச்சு.
அடுத்ததாக பறவைகளோட விலைகள் எப்போ அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வரும் காலங்களில் கண்டிப்பாக பறவைகளோட விலைகள் அதிகரிக்கும். அது எனக்கு தெரிஞ்சு ரெண்டு காரணங்கள் இருக்குது, நான் சொல்கிறேன். முதல்ல பறவைகளோட விலைகள் அதிகரிக்கணும்னா அதோட உற்பத்தி கம்மியாகணும். லாக்டவுன் முடிஞ்சு இந்த மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பறவைகளோட உற்பத்தி ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக பேர்ட்ஸ் வாங்கி வளர்த்துனவங்க அத்தனை பேருமே சேல் பண்ணிட்டாங்க. அதே போல் ப்ரீடர்ஸும் பார்த்தீங்கன்னா பாதி பேர் எல்லாமே டோட்டலாக காலி பண்ணிட்டாங்க. மீதி பேர் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உற்பத்தி கம்மியாயிருச்சு. அடுத்ததாக பறவைகளோட தேவை அதிகரிக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. புதுசாக பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்குறவங்க அதிகமாகிட்டு இருக்காங்க. உற்பத்தி கம்மியாக இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக டிமாண்ட் அதிகரிச்சுட்டு வருது. இப்படி டிமாண்ட் அதிகரித்தா மட்டும்தான் பறவைகளோட விலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்னா நார்மல் வெரைட்டி தான் ஃபஸ்ட்டு டிமாண்ட் ஆகும். அதோட விலைகள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும். அதுக்கப்புறம் மியூட்டேஷன் வெரைட்டி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலை அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த டைமில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு பேர்ட்ஸ் இருக்கான்னு கேட்டே ஒரு பத்து கால் வந்திருக்கு. பறவைகளோட தேவை வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு இதுதான் அறிகுறி. கண்டிப்பாக பறவைகளோட விலைகள் அதிகரிக்கும். எந்த அளவுக்கு விலை வீழ்ச்சி ஆகி கீழே வந்துச்சோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விலை அதிகமாகி மேலே போகும். அடுத்ததாக புதுசாக பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்குறதுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப நல்ல டைம் அப்படின்னு ஸ்டார்டிங் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணத்தை இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் வளர்க்குற வளர்ப்பு பறவைகளை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கனாலும், வீட்டில் வளர்க்குற மீன்களை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கனாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பறவைகளோட விலைகள் அதிகரிக்க ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அதே போல் பறவைகளோட விலைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ப்ரீட் பண்ணும்போதெல்லாம் பன்னெண்டாயிரரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு போன பறவைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. இந்த டைமில் நம்ம நல்ல நல்ல பறவைகளே ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக வாங்கி செட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ புதுசாக வாங்கி செட் பண்ணுறதுக்கும் பறவைகளோட விலைகளும் கம்மியாக இருக்குது. அதே போல் வருங்காலத்தில் விலையும் அதிகமாகும் அப்படிங்கிற பாசிட்டிவ் நோட் இருக்கிறதால கண்டிப்பாக இப்போ புதுசாக பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்குறதுக்கு நல்ல டைம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.